ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அப்கமிங் எபிசோடுக்காக ரொம்ப எமோஷனலான ஒரு ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி 28 to 31 ஜனவரின்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, விஜய் இப்போ வந்து ரொம்ப எமோஷனலாக தாத்தா கிட்ட நான் போய் காவேரியை கூட்டிகிட்டு வரேன் தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தாத்தா இருந்துக்கிட்டு நீ போய் கூப்பிட்டா காவேரி வருவான்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு விஜய் வந்து இல்லை, நான் போய் காவேரின்னு சொன்னாவே உடனே வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக காவேரியை பார்க்கறதுக்காக விஜய் கிளம்பி போகிறாங்க. அந்த இடத்துல தாத்தாவும் பாட்டியும் அப்படியே கண் கலங்கி போய் தான் நிற்கிறாங்க. இப்போ விஜய் வந்து காவேரியோட வீட்டுக்கு, அதாவது அவங்க வீட்டுக்கு அந்த பின்னாடி அந்த அவுட் ஹவுஸ் இருக்குல்ல, அந்த இடத்துக்கு போகிறாங்க. போகும்போதே குமரன் வந்து எங்கே வந்திருக்க, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது நான் காவேரியை பார்க்க வந்திருக்கேன், காவேரியை கூப்பிட்டுட்டு போட வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. காவேரிலாம் வரமாட்டாங்க அப்படிங்கும்போது காவேரி நீ வா காவேரி, என்ன காவேரி கூட வாழணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்குள்ளார காவேரியோட அம்மாவும் வெளியில் வந்துடுறாங்க. அப்போ வந்து அத்தை அக்ரிமெண்ட் போட்டது மட்டும்தான் நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன், கான்ட்ராக்ட் போட்டது தப்பு தான் அத்தை, நான் வந்து காவேரி கூட வாழணும், அவன் என் ஒய்ஃப் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நீ கொடுத்த காசுக்கு காவேரி நடித்து கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான், நீ போயிடணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. காவேரி காவேரின்னு விஜய் சத்தம் போடுறாரு. உள்ளே இருந்து காவேரி அப்படியே கண் கலங்கி அழுகுறாங்க. அதோட ப்ரொமோ முடிச்சிருக்காங்க. ரொம்பவுமே எமோஷனலான ப்ரொமோ அப்படின்னே சொல்லலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.